ஆகாஷ் நிறுவனம் சார்பாக ஜே.இ.இ.தேர்வுகளுக்கு மாணவர்களை தயார்படுத்த ஆகாஷ் இன்விக்டஸ் எனும் புதிய பாடத்திட்டம் கோவையில் அறிமுகம். இந்தியாவின் முன்னணி தேர்வு தயாரிப்பு நிறுவனமான ஆகாஷ் எஜுகேஷனல் நிறுவனம் இந்தியாவில் பொறியியல் மாணவர்களுக்கான முதன்மை தேர்வான ஜே.இ.இ.தேர்வுகளுக்கு மாணவர்களை தயார்படுத்தும் விதமாக இன்விக்டஸ் எனும் முன்னோடி பாடத்திட்டத்தை அறிமுகம் செய்துள்ளது. இதற்கான அறிமுக விழா கோவை அவினாசி சாலையில் உள்ள ஆகாஷ் பயிற்சி மையத்தில் நடைபெற்றது. இதில் ஆகாஷ் எஜுகேஷனல் சர்வீசஸ் லிமிடெட் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குனர் மற்றும் தலைமை செயல் அதிகாரி தீபக் மேஹ்ரோத்ரா புதிய இன்விக்டஸ் பாடத்திட்டத்தை அறிமுகம் செய்து வைத்தார். அப்போது பேசிய அவர், இந்தியாவின் மற்றும் வெளிநாட்டு புகழ்பெற்ற பல்கலைக்கழகங்களை இலக்காக கொண்ட உயர்தர பொறியியல் விருப்பமுள்ள மாணவர்களுக்காக இந்த பாடத்திட்டம் வடிவமைக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். நாடு தழுவிய அளவில் தேர்ந்தெடுக்கப்பட்ட 500க்கும் மேற்பட்ட சிறந்த ஜே.இ.இ ஆசிரியர்கள் இணைந்து மிக சிறந்த வழிகாட்டுதல்களை ஆகாஷ் பயிற்சி மைய மாணவர்களுக்கு வழங்க உள்ளதாக கூறிய அவர், ஐஐடி கல்வி நிறுவனத்தில் உயர்ந்த ரேங்குகளை அடைய விரும்பும் மாணவர்களுக்காக இத்திட்டம் மிகவும் நவீனமாகவும் துல்லியமாகவும் வடிவமைக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். ஆகாஷ் இன்விக்டஸ் இந்தியாவில் 40க்கும் மேற்பட்ட நகரங்களில் செயல்படுத்தப்பட உள்ளது குறிப்பிடத்தக்கது. மேலும் தகவல்களுக்கு பெற்றோர்கள் மற்றும் மாணவர்கள் 7303759494 என்ற எண்ணிற்கு அழைக்கலாம் என ஆகாஷ் நிர்வாகத்தினர் தெரிவித்துள்ளனர்.
கோயம்புத்தூர்ல இன்னைக்கு ஒரு முக்கியமான மைல்கல்லை நோக்கி ஆகாஷ் எஜுகேஷன் சர்வீசஸ் லிமிடெட் இன்னைக்கு பயணித்துக் கொண்டிருக்கிறது. தனது மைல்கல் இலக்கிய மைல்கல்லாகிய புதிய ஆகாஷ் இன்விக்டஸ் கோர்ஸை இன்னைக்கு நாங்கள் லான்ச் பண்ணியிருக்கோம். இந்த கோர்ஸை பற்றி இப்போ சார் பேசும்போது கம்ப்ளீட்டாக டீட்டெயில்ஸ் கொடுத்தாரு. உன்னத தரமான பாடத்திட்டத்துடன் ஜேஇ அட்வான்ஸ் ப்ரிப்பரேஷன், அதாவது ஐஐடியில் சேரக்கூடிய மாணவர்கள் ஐஐடி கனவாக ஐஐடியில் சிறந்த ரேங்க்கு, டாப் ரேங்கை எடுத்து முன்னேறி ஐஐடி மட்டும் இல்லாமல் பல்கலைக்கழகங்கள், உயர்தர பல்கலைக்கழகங்கள் லைக் நம்ம ஃபாரின்ல இருக்கிற இதுவும் ஐஐடி ஜேஇ மெயின், அப்புறம் ஜேஇ அட்வான்ஸ் வழியாக ப்ரிப்பரேஷன் பண்ண பல்கலைக்கழகங்களுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கும் நாங்கள் இந்த இன்விக்டஸ் ப்ரோக்ராமை லான்ச் பண்ணியிருக்கோம். ஜேஇயோட கனவு, ஜேஇ அட்வான்ஸ் படித்து ஐஐடிக்குள்ள ஸ்ட்ரீம் வைஸ், அதாவது ஒவ்வொரு பகுதியான கோர்ஸையும் தேர்வெடுத்து அவங்க சேரக்கூடிய.